ஹாய் RJF, நாங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஜெஃப், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நீங்கள் பேசுங்க மாமா.
ஓகேவா? ஸோ நீங்கள் எதனால் இப்போ வந்து கேட்கலாம், ஏன் ப்ரோ இவ்வளோ நாள் வீடியோ லேட்டாக ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன்ல ஜானுக்காண்டி ஜெயிலுக்கு போனேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயமா நாங்கள் வந்து வாய்தா போட்டாங்க. அதனால நானும் ஜானு கிளம்பி அங்கே போக வேண்டியது இருக்குது. ஒரு வாய்தா மேலே ஏற்றிட்டாங்க. அகைன் பக்கத்தில் ஒரு 2 டேஸ் பக்கத்தில் மறுபடியும் வாய்தா போட்டாங்க. அதனால் அங்கே ஸ்டே பண்ணி இருந்து எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு வந்திருக்கோம். மேபி மறுபடியும் மண்டே வாய்தா போட்டிருக்காங்க. நான் மறுபடியும் கிளம்பி போக வேண்டியது இருக்குது. வேறு வழி இல்லை, பல கட்டங்களை தாண்டி தான் நாங்களும் சேர்ந்துருக்கோம். அதே போல் இப்போ நம்ம அன்றைக்கி முடிச்சதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கப்புறம் என்னாச்சு, ஊரில் வந்து தப்பாக பேசினாங்க ஜானுவை. அவங்க வீட்லேயும் எல்லாருமே தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. என்னடா இப்படி ஒரு பையன் கூட ஓடி போயிட்டா அது இதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க அம்மா அப்பா வந்து ஒரே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. வந்து என்னை ஜெயிலில் பார்த்தாங்க. அப்போ ஜானு வந்து ஃபஸ்ட் டைம் என்னை ஜெயிலில் பார்க்க அவளும் வர்றா. வெளியே பார்த்தா, ஆனால் ஃபஸ்ட் டைம் ஜெயிலில் பார்க்க வர்றா. வெளியே பார்த்தோன்னே அப்பயும் இதே மாதிரி தான் இருப்பாளா. வெளியே நிப்பாட்டாங்க, யாரா இந்த புள்ள அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் தான் பார்க்க அளவோட சொன்னால் அவங்க அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. நான் உள்ளே நின்று பார்த்து அவங்க அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஜெயிலர் வந்து வராரு. அந்த நான் இருந்த ஜெயிலோட ஜெயிலர் வராரு. அவர் கேட்காரு, யாரும்மா நீ இங்கே ஏம்மா வெளில நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொன்னார் நீங்களே கேளுங்க.
வெளில நிற்கல, நான் அப்போ கொடுத்துட்டு அவங்க எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஜெராக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு உள்ளே போகிறாங்க பார்க்குறதுக்கு ரூம்குள்ளே. நான் எப்படி மாமா பார்க்காம எப்படி விடுறது அப்படின்ட்டு இருந்தேன்.
சவுண்டாக பேசு.
அப்புறம் பார்த்தா எனக்கும் ஒரு மாதிரியா இருந்துச்சு. அங்கே 2 போலீஸ் நின்னாங்க. சரி அவங்க நின்னாங்க, நம்ம போவோமே அப்படின்ட்டு போயிட்டு அங்கே பார்க்கிங் நிற்கும். அந்த பார்க்கிங்கிட்ட போயிட்டு இவங்களை நின்று நின்று பார்க்குறேன். இப்படி கையை காட்டுறேன், அப்படி கையை காட்டுறேன். அங்கே ரெண்டு போலீஸார் நின்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா என்னை பார்த்துட்டு, ஏமா நீங்கள் என்னம்மா பண்ணுற அப்படின்னாங்க. அப்புறம் உள்ளே இருந்து
ஏங்க நான் உள்ளே நிற்கிறேன், எப்படிங்க எனக்கு தெரியும்? நான் வந்து சென்டர் ஒரு கம்பி இருக்கும், அகைன் இன்னொரு சென்டர் கேப் இருக்கும், அதுக்கு அங்கிட்டு கம்பி இருக்கும்.
இல்லை
அந்த பக்கம் நான் நிற்கிறேன், இந்த பக்கம் அவங்க அம்மா நிற்காங்க. இவ எங்கேயோ வெளியே நின்றுட்டு கை காட்டினா எனக்கு எப்படி தெரியும்?
ஜெயிலர், அவங்க ஜெயிலர் தான் பார்த்துட்டு யார் மணி அப்படின்னு கேட்டாங்க. நான் ரஞ்சித்தோட ஒய்ஃப் அப்படின்னேன். ஒய்ஃபா, வாங்க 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 அப்படின்னாங்க. வந்துட்டு தான் அப்புறம் சாரை பார்க்க போனேன். அப்புறம் இவங்க
என்னை வந்து இவெல்லாம் பரவாயில்லைங்க, இவ வந்து என்னை பார்த்துட்டு பேசிட்டு போயிடுவா. போனதுக்கப்புறம் அது என்ன என்னாச்சுன்னா, அப்போ போக பாருங்க ஜானமெல்லாம் பேசி, சரிப்பா எனக்கு டைம் ஓவர் ஆச்சு நீங்கள் கிளம்புங்க சொன்னால் அப்போ ஆரம்பிப்பா அழுகைய. போகவே மாட்டாங்க. எனக்காண்டி அந்த ஜெயிலர் எக்ஸ்ட்ரா பர்மிஷன் அவர் கொடுப்பாரு. பேசுகிறா சின்ன பிள்ளை பாவண்டா பேசுகிறான்னு சொல்லிட்டு பேசுவாங்க. நானும் உட்காந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே பேசி, ஜானு இதுக்கு மேலே என்னாலே நிற்க முடியல, நீ கிளம்பு ஜானு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அமுச்சு விட்டு நான் போயிடுவேன். இவ போகவே மாட்டான், ஏன் நகலவே மாட்டான் அந்த இடத்த விட்டு. நான் சொல்லிட்டேன், ஐயா அவங்க போக சொல்லுங்க, நான் இருந்தால் போக மாட்டேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயிடுவேன். போயிட்டு இவ பேசிட்டு ஜாலியாக போயிடுவா. மறுநாள் காலையில் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரவுண்ட்ஸ் வருவாங்க. அவங்க எல்லாம் ஒரு 4 பேருக்கு சேர்ந்து ரவுண்ட்ஸ் வரும்போது என்னை கலாய்ப்பாங்க. என்னடா ரஞ்சித்து என்ன லவரை பார்த்த போல நேற்று வந்தாங்கன்ட்டு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இருப்பானுங்க. 100 பேர்த்துக்கு முன்னே என்னை வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு செம்ம இதாயிரும்.
இதாக இருக்குமா என்ன? இவன் வந்து உங்களுக்குலாம் என்ன விஷயம் தெரியாதா? நேற்று என்ன தெரியுமா, இவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே வந்து இவனை பாட்டு போகிறாங்க, அது அந்த பிள்ளடா, அந்த பிள்ளை வந்து இவனை பார்த்துட்டு போகிறாங்க, அதனால சிரிப்பை பார்த்தியா அவனுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கூட கலாய்ப்பாங்க. நான் ஐயா ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, என்ன கலாய்ச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கால் பண்ணி நான் சொல்லி, ஜானு நீ ஜெயிலுக்கு மட்டும் தயவு செஞ்சு வராத சொன்னேன். ஆனால் வராத சொன்ன நேரமும் என்னமோ எனக்கு அகைன் பெயில் ஆயிடுச்சு. பெயில் ஆகி அவங்க வீடு சைடில் வந்து எல்லாம் மூவ் பண்ணுறாங்க, இங்கே எங்கள் சைடு மூவ் பண்ணுறாங்க. கடைசியில் பெயில் ஆகியுமே நான் 28 நாளுங்க கடைசி வெளியே வரல, அவ்வளோ ஒரு இதாகிட்டு இருந்துச்சு. கடைசியில் இவங்க அம்மா அவங்க தான் மறுபடியும் ஒரு 2 பேர்த்த பிடிச்சி நிப்பாட்டி சூட்டி நிப்பாட்டணும்ல, சூட்டி நிப்பாட்டி நான் வெளில வரேன். வெளியே வந்த உடனே நான் சொல்கிறேன், டேரெக்டாக இவங்க வீட்டுக்கு தான் போனேன். இவங்க வீட்டுக்கு போய் அவங்க பாட்டி தாத்தா எல்லாத்தையுமே அப்போ தான் ஜானு ஃபேமிலியில் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் டைமாக நான் அவங்க வீட்டுக்கு அப்போ தான் போகிறேன். ஜானுவை இவ பண்ண வேலைங்க அவ்வளோ ஒரு தலைவலியான வேலை பண்ணிட்டா சொல்லி பேசு. ஐயோ அதெல்லாம் பரவாயில்ல. இப்போ அதெல்லாம் விட்டு நான் மறுபடியும் கையெழுத்து போட மறுபடியும் ஒரு 15 டேஸ் வந்து ஸ்டேஷனில் கையெழுத்து போட சொல்லிட்டாங்க. நான் 15 டேஸ் வந்து ஜானுவோட வீட்டில் தான் இருந்து இப்போ கையெழுத்து போட்டுக்கிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். அகைன் அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு சில நேரத்தை கோவிச்சுட்டு மறுபடியும் ஊர்லேருந்து இவங்க ஊருக்கு வந்திருந்தாங்க. எங்கள் அம்மா கிளம்பி போயிட்டாங்க கோவத்தில். கிளம்பி போனதுக்கப்புறம் நான் அம்மாவை சமாதானப்படுத்தி இங்கே சமாதானப்படுத்தி எல்லாத்தையும் ஃபேமிலி எல்லாரும் என்ன தூக்கி எறிஞ்சிட்டானுங்க, நீ வேணாமே வேணாம், நீ போ, அந்த பிள்ளை கூடயே போயிரு அப்படின்ட்டு. நான் வந்து ஒரு நாளும் ஜானு வந்து கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ கூட நின்றுட்டேன். அவ கூட தான் சாதிச்சு இந்த நொடி வர சாதிச்சு. மேபி எங்களுக்கு மேரேஜ் ஆகி அவ்வளோ பிரச்சனையாச்சு. அந்த இதுலேயும் எவ்வளோ பிரச்சனையாச்சு. அவளுக்காண்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு கடைசியில் இவங்க ஊர்லேயும் பிரச்சனை ஆயிடுச்சு. இங்கே நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், என்னை ஒர்க் பண்ணவே விட மாட்டான், கால் பண்ணிக்கிட்டே இருப்பா. அந்த நம்ம மைனா படத்தில் அவன் போலீஸ்காரன் பொண்டாட்டி கால் பண்ணாங்களா, எப்போ வர்றீங்க எப்போ வர்றீங்கன்ட்டு.
அப்படியே நான் கால் பண்ணேன்.
அதே ஆமாம் நீ அப்படிதான் கால் பண்ண.
அப்படியே கால் பண்ணேன்.
அப்படியே கால் பண்ணிட்டு நானும் என்னடா இவ்வளோ நான் எனக்கு செம்ம டென்ஷன் ஓவர் ஆயிடுச்சு. நான் ஃபோன் போட்டு செம்ம திட்டு திட்டு ஃபோன் கால் வந்துச்சு, நான் ஃபோனை உடச்சிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு கால் பண்ணி உசுறு எடுத்துட்டாங்க.
திருப்பி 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 கால் பண்ணுவேன். மாமா.
நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல. அதுக்கப்புறம் மறுபடியும் உங்கள் ஊருக்கு போகும்போது பிரச்சனையாகவும் நான் கூப்பிட்டு இவளையும் கூப்பிட்டு வந்துட்டேன். கூப்பிட்டு நான் பெங்களூர் போயிட்டேன். அப்போ எங்கள் மேம் வந்து பெங்களூர் ஒர்க், ஃபஸ்ட் நான் பெங்களூர் ஒர்க் பண்ணல, அவங்களோட ஓன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வந்து ஒர்க் போயிட்டேன். ஜானுவையும் அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு போயிட்டேன். அங்கேயும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. மறுபடியும் கொரோனா வந்துருச்சுங்க. என் நேரம் கொரோனா, என் வாழ்க்கையே கொரோனாவில் போன மாதிரியே மறுபடியும் கொரோனா வந்துருச்சு. நான் மறுபடியும் அங்கேருந்து அவங்க அம்மாவையும் இவளையும் கூப்பிட்டு வந்து இவளையும் அவங்க அம்மாவும் ஊரில் விட்டுட்டு நான் எங்கள் அம்மா அவங்க கூட கோயம்புத்தூர்ல இருந்தேன். எல்லா பிரச்சனையும் ஒர்க் போயிட்டு இவகிட்ட ஃபோன் பேசிட்டு அகனை இது பண்ணி பார்க்கும்போது எல்லோரும் சேர்ந்து அதுக்கப்புறம் மேரேஜுக்கு பேசுனாங்க. ரெண்டு பேரும் எல்லோரும் பேசி மேரேஜ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சம்மதத்தோட அவங்க அப்பாட்ட கேட்டு, இல்லைப்பா நம்ம ஊர்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லுவோம். சரி நான் இங்கேருந்து எல்லாம் கிளம்பி போயிட்டோம். என்னென்ன ஒரு சிலர்லாம் வந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச என் வசந்த நாமே நான் இழுத்துட்டு போயிட்டோம். எப்படியோ வந்தே ஆகணும் நான் சொல்லிட்டு போயிட்டோம். மணி அண்ணா வந்து ஒரு சின்ன ஷூட்டிங்லாம் போயிட்டு இருந்துச்சு, அதனால் அங்கே இருந்துட்டாப்புல.
ஷார்ட் ஃபிலிம்.
ஷார்ட் ஃபிலிம்னால அங்கே இருந்துட்டாப்புல, வர முடியாமல் போச்சு. மேபி இருந்தாலும் போய் நல்லா சந்தோஷமாக போய் அங்கே மேரேஜ் பண்ணிவிட்டு நேராக ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். எல்லாம் முடிஞ்சு. எல்லோரும் நிறைய பேர் கேட்குறீங்க ஜானுக்கு வந்து ஏஜ் கம்மியா ஏஜ் கம்மியானு. ஸோ அவளுக்கு ஏஜ் எல்லாம் இல்லை, கரெக்டான ஏஜ் தான். அவங்களுக்கு வந்து ஏஜ் 19. நான் ரிஜிஸ்டர் காப்பியை போன வீடியோலேயே நான் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்ல,
பார்த்துக்கங்க, என் ஏஜ் வந்து குறைச்சல இதுதான்.
இதான் எங்களோட ரிஜிஸ்டர் காப்பி. தெரியுமா சார்? தெரியுதா பாப்பா?
ம்.
நீட்டாக தானே தெரியுது? நல்லா காட்டிக்கோ, ஓகேவா?
ம்.
ஸோ இதான் எங்களோட ரிஜிஸ்டர் காப்பி. இனிமேல் அந்த ஏஜ் எவ்வளோன்னு கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இனிமே யாரும் வந்து எனக்கு ஏஜ் வந்து குறைச்சிருக்கு, நான் ஸ்கூல் போகிறேன் இது போகிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க, ஓகேவா? நான் கரெக்டாக காட்டிட்டேன். இனிமேல் அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு அப்படி தெரியணுமா? நாங்கள் அப்புறம்
இன்னும் தெரியணுமானா நீ மறுபடியும் ஜானு போய் ஸ்கூலுக்கு வேணா அமுச்சு விட்றேன் நான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில. ஸோ இதுதான் எங்களோட லவ் ஸ்டோரி, ஓகேவா? இதோட நான் வந்து வீடியோ வந்து எங்களோட லவ் ஸ்டோரி வீடியோ இதோட முடிஞ்சுச்சு.
நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்ட் நான் வேறு சும்மா சொன்ன அதெல்லாம் இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.
ஓகே அஜய், பாய்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி தட்டி விட்ருங்க.
நானும் சொல்லிக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் அமுத்திங்க, ஓகேவா? Tata, bye bye.
Bye.